Rockfort samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் அப்லோட் ஆகிற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வைக்கிற குழம்பு வகைகள் எல்லாமே நல்ல ருசியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கா இந்த ஒரே ஒரு குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போதுங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள், இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இந்த குழம்பு மிளகாத்தூள் மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பத்து வகையான குழம்பும் நல்ல ருசியாகவும் மணமாகவும் செய்யலாங்க. இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு நாட்டு மல்லி எடுத்திருக்கேங்க. நாட்டு மல்லி வாங்கிக்கோங்க, அது வந்து நல்ல வாசமாக இருக்கும் அந்த மல்லி வந்து. அதுக்கப்புறம் அரை கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த குண்டு மிளகாய் எடுத்துட்டிங்கன்னா நல்லா குழம்பு மிளகாத்தூள் நல்ல காரமாக இருக்குங்க, நல்ல கலராகவும் இருக்கும். நீங்கள் தனி மிளகாத்தூள் அரைக்கிறதா இருந்தாலும் இந்த குண்டு மிளகாய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகு, ஐம்பது கிராம் அளவுக்கு ஜீரகம், நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, அஞ்சு கிராம் அளவுக்கு விரலி மஞ்சள் எடுத்திருக்கேங்க. அவ்வளோதான். இதுதான் வந்து இந்த குழம்பு மிளகாத்தூளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இது வந்து ஒரு வருஷத்துக்கும் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கும் சில டிப்ஸ் நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. நம்ம வந்து மல்லியையும் வரமிளகாவையும் நம்ம வறுக்க தேவையில்லைங்க. நல்லா வெயிலில் அந்த ரெண்டையும் நல்லா காய வச்சுக்கோங்க. வறுக்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த கடலைப்பருப்பை மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஜஸ்ட்டு வந்து வாசம் வர அளவுக்கு லேசாக மட்டும் நீங்கள் வறுத்துக்கோங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாயிடக்கூடாது. கருப்பாயிடுச்சுன்னா குழம்பு மிளகாத்தூள் நல்லா இருக்காதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நான் மிளகு ஜீரகத்தையும் வந்து லேசாக வாசம் வர அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதையும் வந்து நீங்கள் கருக விட்டுற வேண்டாம். இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ லேசாக வறுத்து எடுத்துட்டு நம்ம வந்து இதில் மல்லி, மிளகா, மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, மஞ்சள் எல்லாத்தையும் நல்ல வெயிலில் காய வச்சு நம்ம மிஷினில் இப்போ அரைச்சிடலாங்க. இப்போ இந்த மூணுத்தையும் நான் ஓரளவுக்கு மிதமான சூட்டில் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையும் மல்லி வரமிளகாவோட சேர்த்து நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். நான் காலையில் ஒம்பது மணிக்கு நல்ல வெயிலில் காய வச்சிருக்கேன். ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு இதை வந்து நம்ம மிஷினில் அரைச்சிடலாங்க. இப்போ இருக்கிற வெயிலுக்கு இது நல்லா காஞ்சிரும். மிளகாலாம் நல்லா உடையிற மாதிரி காஞ்சிருச்சுங்க. இதை இப்போ மிஷினில் அரைச்சிடலாங்க. மாதிரி நீங்கள் ஒரு வாளியில் போட்டு நல்லா இதை மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இதை மிஷினில் கொடுத்து இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த குழம்பை யூஸ் பண்ணி நம்ம மீன் குழம்பு, கறி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, கருவாட்டு குழம்பு, முட்டை குழம்பு, அதுக்கப்புறம் புளிக்குழம்பு, காரக்குழம்பு, இந்த மாதிரி நீங்கள் எல்லா வகையான குழம்புக்கும் இந்த ஒரே மிளகாத்தூள் மட்டும் போடலாம். வேறு எதுவுமே நம்ம யூஸ் பண்ண வேண்டாங்க. அதாவது தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ண வேண்டாம், தனி மல்லித்தூள் யூஸ் பண்ண வேண்டாங்க. இந்த ஒரே குழம்பு மிளகாத்தூள் போதுங்க. இது மட்டும் இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் ருசிக்க ருசிக்க எல்லா குழம்பு வகைகளும் செய்யலாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா எனக்கு அதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை நெக்ஸ்ட் வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.